ஜட்ஜ் பண்றவங்க வந்து ஒலிம்பியன், ஒலிம்பியான்றது ஒரு எண்ட் கேம். ஸோ அதோட ஜட்ஜஸ் வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ரொம்ப இப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்றோம், என்னென்னமோ பண்றோம், ரொம்ப சிம்பிளா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. Show your front, show your back, அவ்வளோதான்.
ஐயோ
ஸோ அந்த அளவுக்கு. ஆனால் but when it comes to diet, இப்போ நான் லாஸ்ட் டூ வீக்ஸாக சொல்கிறேன், ஒரு கட்டிங் ஃபேஸ் ஆஃப் சைக்கிள்னு சொல்லுவாங்க, ஆன் சீசன் சொல்லுவாங்க ப்ரொஃபஷனலாக சொல்லணும்னா. அந்த ஆன் சீசனில் வந்து டயட் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். எப்படின்னா பீக் பீக்கில் வந்து சால்ட் இல்லாமல் சாப்பிட்றது, வாட்டர் கட் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக.
ஐயோ
ஒரு நல்ல விஷயங்கள் அந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ண வச்சிரும் ஆட்டோமேட்டிக்காக.
உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹர்ட் ஆயிருக்கா? கஷ்டப்பட்டு நீங்க இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு?
அது எப்படின்னா இப்போ கூட எனக்கு டான்ஸ்னா அது எமோஷனல் ஆகிடும் ஒரு மாதிரி. சி ரியல் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்கவங்க சத்தியமா அதை வந்து யோசிப்பாங்க. என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். அண்ட் த்ரீ ஓ கிளாக்கும் சுட சுட biryani, every thing is like உல்டா புல்டா அண்ட் ஸ்பாயிலிங், ஒரு ஒரு ஹெல்த் ஸ்பாயில் பண்ற விஷயமா இருக்கு. fitness ல இருக்கவங்களுக்கு அது பாதிப்பு இல்லை. But for a common man it is always difficult. கண்டதையும் சாப்பிட்ருவாங்க. கடைசியில் ஒரு பாயிண்ட் வரும், ஐயோ உன்னோட பிளட் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, அதுல கார்ப்ஸ் இருக்கான்னு கேட்டு கார்ப்ஸ் இருக்கும், ஃபேட் இருக்கும், ஃபைபர்ஸ் என்ரிச் கண்டென்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இல்ல சார், பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீ ரைஸ் வந்து சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு.
சத்தியமா என் டயட்ல நான் எல்லா கிளைண்ட்டுக்கும் ரைஸ் கொடுப்பேன்.
அப்படியா?
என்னை என் கோச் வந்து கடைசி டே வரைக்கும் என்ன ரைஸ் எடுக்க சொல்லுவார். அதனால பேசிக்கா கார்ப்ஸ் எடுக்கிறதுன்றது that'll keep you active. பேசிக்கா சொல்லணும்னா that'll give you basic energy which is needed for you to perform a task. அதனால ரைஸ் மட்டும் தயவு செஞ்சு அவாய்ட்லாம் பண்ணிடாதீங்க.
ஓகே.
நீங்க என்னதான் ஒரு வேளை சாப்பாடுன்றது எவ்வளோ எக்ஸ்ட்ரீமா நீங்க வெயிட் லாஸ் இருந்தாலும் நீங்க பண்ணலாம், நீங்க தாராளமா சாப்பிடலாம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
வணக்கம் மக்களே, இந்திய நிகழ்ச்சியில ரொம்பவே ஸ்பெஷலான பர்சனை தான் நம்ம மீட் பண்ண போறோம். இவரை பத்தி சொல்லணும்னா he is a fitness champion மற்றும் இன்டர்நேஷனல் மல்டிபிள் மெடலிஸ்ட்னே சொல்லலாம். So let's welcome Jammy. Hi Jammy, எப்படி இருக்கீங்க?
Hi hi Tina, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நைஸ் டு நைஸ், நல்லா இருக்கேன். Nice to meet you after a long time.
Thank you, pleasure.
So எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்பவே நல்லா போகுது. ஆஃப்டர் நம்ம மீட் பண்ண பிறகு நிறைய நிறைய சேஞ்சஸ் லைஃப்ல. I am enjoying this journey.
So நாங்க கேள்விப்பட்டோம் நீங்க வந்து இப்போ அசூரத்தனமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக ரெடி ஆகுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலாக ஷெரு கிளாசிக் அது வந்து இந்தியாஸ் ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு ஷோ மாதிரி. அமெச்சர் ஒலிம்பியாவாக இருக்கட்டும், ஷெரு கிளாசிக்காக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஷோ. அதாவது அக்ராஸ் குளோப் எல்லா நல்ல நல்ல அத்லீட்ஸ் பண்ணுவாங்க.
இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, ஜட்ஜ் பண்றவங்க வந்து ஒலிம்பியன் ஒலிம்பியான்றது ஒரு எண்ட் கேம். ஸோ அதோட ஜட்ஜஸ் வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ரொம்ப இப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்றோம், என்னென்னமோ பண்றோம், ரொம்ப சிம்பிளா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. Show your front, show your back, அவ்வளோதான்.
ஐயோ.
அதுலயே ஜட்ஜ் பண்ணி ஸ்டேஜ் விட்டு இறக்கிடுவாங்க. அது எந்த லெவல்ல வந்து இப்போ ஒரு ப்ரொஃபஷனலா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், ஓவர் கான்ஃபிடென்ட் இல்லை. சத்தியமா என்னால் அந்த ரோ ரவுண்டை தாண்டி நான் நெக்ஸ்ட் ரவுண்ட் போக முடியும், ஒரு ஃபர்ஸ்ட் கால் அவுட்ல வர முடியும்ன்ற கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நிறைய பேர் வந்து ஒரு ரொம்ப ட்ரீமோட இருப்பாங்க. அந்த வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கஷ்டப்பட்டு பண்ணிட்டு அந்த சிக்ஸ் செகண்ட்ஸ்ல வந்துட்டு லைன் அவுட் ஆகி வெளியே போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான கேம். ஸோ என்னோட எஃபர்ட்ஸ் இல்லாம அந்த ஸ்டேஜ்ல வந்து நான் எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ எதுல சீரியஸா இருக்கணுமோ அதில் கண்டிப்பா சீரியஸா இருக்கணும்ல. ஸோ அதனால ரொம்ப டெஸ்பரேட்டா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ எப்படி நீங்க இதுக்கெல்லாம் ரெடி ஆவீங்க?
பேசிக்கா லைஃப் ஸ்டைல் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். See, ஆஹ் ரொம்ப ரொம்ப ஜோவியலான பர்சன், ஃபன்னியான பர்சன் கூட வச்சுக்கோங்களேன். Friends, entertainment, fun, frolic. But நிஜமாவே லைஃப்ல எப்போ சீரியஸா இருக்கணுமோ அந்த டைம்ல இருப்பேன். அது வந்து ஆஹ் கண்டிப்பா மாட்டேன்.
விட்டு கொடுக்க மாட்டீங்க.
When it comes to my goals, when it comes to my objectives, எவ்வளோக்கு எவ்வளோ அதை சீரியஸாக எடுத்துட்டு போகணுமோ நான் கண்டிப்பா எடுத்துட்டு போவேன். ஸோ அந்த மாதிரி இது இந்த ஒரு ப்ரெப்புன்றதே என் மைண்ட்ல வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன். ஓகே, நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் நம்ம இப்படி தான் இருக்க போகிறோம், this is what is gonna be my lifestyle and இப்படி தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்றதெல்லாம். ஸோ பேசிக்காக சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஸோட ஹேங் அவுட் பண்ணுறது அப்படியே ஸ்டாப் பண்ணணும், கண்டதையும் சாப்பிட்றத கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். அப்புறம் ஒகேஷ்னலாக சில டைம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சில ஃபன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயம். சி நீங்க ரெகுலரா fitness ல இருக்கீங்க. நான் வந்து ஓப்பனா சொல்லணும்னா எக்ஸ்ட்ரீமா லெவல்ல ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க லெவல்லலாம் என்னால பண்ண முடியுமான்னு கேட்டா சத்தியமா ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ என்னால ஆக்சுவலா முடியல. முடியாத ரீசன் என்னன்னா பிஸ்னஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து நிறைய இம்பாக்ட் கொடுத்துச்சு லைஃப்ல.
ம்
ஸோ அவன் இன்வெஸ்ட் பண்றது பெருசு இல்லை, அதுல இருந்து காசு வெளியே எடுக்கணும். Return on investment is very important for any business for that matter. So அதனால அந்த ஒரு விஷயத்தினால எனக்கு அது ஒரு ப்ரெஷர் மாதிரி கிரியேட் ஆக ஆரம்பிச்சது.
ம்
But still I am giving my best and I will definitely be putting on a good show.
Okay, so பேசிக்கலா ரெகுலரா ரொட்டீன்ல உங்க ஃபுட் ஸ்டைல் எப்படி இருக்கும்? அண்ட் இந்த மாதிரி ஷோக்கு நீங்க போக போறீங்கன்னா உங்களோட ஃபுட் ஸ்டைல் எப்படி இருக்கும்?
See, ஆக்சுவலாக என்னோட என்னோட கோச் எப்பவுமே சொல்லுவாங்க, ரொம்ப பிளெஸ்டான ஒரு ஜெனட்டிக் அப்படின்னு. என்னன்னா, என்னதான் ஆயிலி ஃபுட் சாப்பிட்டாலும் சரி, ஜங்க் சாப்பிட்டாலும் சரி, நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுமோ அது பண்ணால் அது பாடியில சஸ்டெயின் கூட ஆகாது. அதனால ஒரு இம்பாக்ட் இருக்காது. ஆப்வியஸா வந்து ஃபேட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுறது அதெல்லாம் வந்து that's very common, but major impacts இருக்காது. எக்ஸஸா ஒபீஸ் ஆகுறது, எக்ஸஸா வெயிட் கெயின் பண்ண அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
ம்
அது ஒரு ஒருத்தவங்களோட பாடி டைப் பொறுத்து. ஸோ அந்த வகையில நான் ரொம்பவே பிளெஸ்ட்னு சொல்லுவேன். Because night ரெண்டு மணிக்கு எதுனா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் ஐஸ்கிரீமோ பிரியாணியோ சாப்பிட்ருவேன்.
சாப்பிட்டுருவீங்களா?
அதை நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன்.
ஸோ அந்த அளவுக்கு. ஆனால் but when it comes to diet, இப்போ நான் லாஸ்ட் டூ வீக்ஸாக சொல்கிறேன், ஒரு கட்டிங் ஃபேஸ் ஆஃப் சைக்கிள்னு சொல்லுவாங்க, ஆன் சீசன் சொல்லுவாங்க ப்ரொஃபஷனலாக சொல்லணும்னா. அந்த ஆன் சீசனில் வந்து டயட் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். எப்படின்னா பீக் வீக்ல வந்து சால்ட் இல்லாமல் சாப்பிட்றது, வாட்டர் கட் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அண்ட் ரைஸ்னா வெறும் பிளெயின் ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்றது, டேஸ்ட்லெஸ் ஃபுட்னு வச்சுக்கோங்களேன்.
ஐயோ,
சத்தியமா அந்த ஃபுட் ஆ உப்பு இருக்கும் ஃபியூ டேஸ், பட் லாஸ்ட் வீக்ல ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து அதை இக்னோர் பண்ணி சாப்பிட சொல்லுவாங்க.
உப்பு சப்பு இல்லாம.
அந்த ஒன் ஆர் டூ டேஸே ஹெல்த் தான். பட் இனிஷியலாக அந்த தேர்ட்டி டேஸ் வந்து எப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒயிட் ரைஸ், பாயில் சிக்கன், அது லிட்டில் பிட் ஆஃப் மசாலா, அந்த மாதிரி அது சாப்பிட்ற மாதிரியே இருக்கா. பட் சம டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா அந்த சேஞ்சஸ் நம்ம உடம்புல பார்க்க பார்க்க அது ஒரு அடிக்ஷன் ஆயிடும். ஸோ அதனால that will keep us going every day. நம்ம பாடி சேஞ்சஸ் எக்ஸ்ட்ரீமா தெரிஞ்சிட்டே இருக்கும் அந்த டயட் நம்ம சின்சியரா ஃபாலோ பண்ணும்போது. So that will keep you going. அதனால அது டிஃபிகல்ட்டா தெரியாது. And for any professionals, they literally enjoy when they see the physique changing.
ம்
ஒரு மசில் ஹார்ட்னஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்பிரிட் வரும். அண்ட் அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் அந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ண வச்சிரும் ஆட்டோமேட்டிக்கா.
உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹர்ட் ஆயிருக்கா? கஷ்டப்பட்டு நீங்க இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு டிசிப்ளின்டான விஷயத்த கடைப்பிடிச்சிட்டு ஒரு ஷோக்குன்னு போறப்போ அசால்ட்டா ஃப்ரண்ட் பேக் அப்படின்ட்டு போகும் அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு சொல்றீங்களா? அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹர்ட் ஆயிருக்கா?
நான் ஆக்சுவலா லைன் அவுட்ல ஆனது இல்லை. ஸோ அதனால எனக்கு தெரியல.
It's not about line out, but அங்க பண்றதை வச்சு என்னடா இது இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் பண்றோமே.
அது டெஃபினட் அதான் ஃபர்ஸ்டே சொன்னேனே. சி, அது எப்படின்னா இப்போ கூட எனக்கு டான்ஸ்னா அது எமோஷனல் ஆயிடும் ஒரு மாதிரி. சி, ரியல் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்கவங்க சத்தியமா அதை வந்து யோசிப்பாங்க. என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும்.
ம்
சி, ஃபீல்ட்ல வந்து எப்படின்னா ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத இருக்கா, பிடிக்காதவனை பத்தி தெரியவே, அவனை பத்தி எதுவுமே தெரியலனாலும் தப்பா பேசுவாங்க.
ஆமா,
That's all very common in every field. But நிஜமாவே என் கூட இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்ன்றது சின்னதா எனக்குள்ள இருக்குன்றது தெரியும். அந்த ஒரு வகையில நான் நிஜமாவே மற்ற அத்லீட்ஸ் பார்த்து ரொம்ப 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 ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம்
ஏன்னா the way they judge is very worstன்னு சொல்ல மாட்டேன், மேபி கொஞ்சம் அவன் பண்ண அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ஹார்ட் ஒர்க், அவன் ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் ஆச்சு, ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் ஆச்சு ஏதாவது கொஞ்சம் ஸ்டேஜ்ல ஏதாவது பண்ண வச்சிருக்கலாமே அப்படின்ட்டு.
ஹர்ட்டிங். கொஞ்சம் பாரபட்சம் பார்த்து பண்ணலாம்.
Because anybody for that matter who is intaking a diet, who is undergoing a protocol, கஷ்டப்பட்டு தான் பண்றாங்க. பட் அவங்க எப்படின்னா, see, இது வெரி ப்ரொஃபஷனல். நீங்க நினைக்கிற அளவுக்கு மாதிரிலாம் இல்ல. You you will not even believe. Show me your front, show me your back, okay, get back, இவ்வளோதான். It hardly takes two minutes, three minutes for them to judge. அவங்க அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பிசிக்கை பார்த்துருப்பாங்க. என்னை பார்த்தோன்னே தெரிஞ்சிருவாங்க, he should be in a first call out, he should he should secure a gold medal, he is winning a pro card this time. அந்த மாதிரி very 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 sharp.
ம்
Maybe here and there ஒரு சில பேர் ஷார்ப்னஸ் பார்ப்பாங்க, சில பேர் மசில் திக்னஸ் பார்ப்பாங்க, அந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்குமே தவிர, பட் இது ரெண்டுமே ஒரு அத்லீட்க்கு வந்து தேவை.
ம்
மசில் திக்னஸ் இருக்கு ஆனா ஷார்ப்னஸ் இல்லைன்னா கண்டிப்பா அவன் இருக்க மாட்டான். ஷார்ப்னஸ் இருக்கு பட் வந்து is looking flat but not அது ஒரு மசில் ஃபில்டா இல்லை அப்படின்னா அவங்களுமே அந்த மாதிரி தான் நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அது கஷ்டமா இருக்கும் பார்க்கும்போது, லைன் அவுட் ஆகும்போது அது அக்செப்ட் பண்ணிக்கிறது நிஜமாவே கஷ்டம் தான்.
ம்
நம்ம அந்த ஃபர்ஸ்ட் கால் அவுட்ல வந்துட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா ஆக்சுவலா I I லாஸ்ட் டைம் ஷெரூ பண்ணும்போது நினைக்கிறேன், ஒன் not five athletes ஆக்சுவலா என்னோட கேட்டகரியில one nought five one one five நினைக்கிறேன்.
பா,
எப்பவுமே short category. See, obviously Asian countries most of people short. எல்லாருமே ஃபைவ் பாயிண்ட் நைன்குள்ள வந்துருவாங்க. என்னோட five point five point nine தான் first category, less than five point nine.
ஓ, ஃபைவ் பாயிண்ட் நைனே ஷார்ட்ன்றீங்களா?
So அதுல குள்ள வர்றதுனால எல்லாருமே மேக்ஸிமம் அந்த ஹைட்ல ஃபாலோ ஆயிடுவாங்க.
அடா கடவுளே,
ஒன் ஒன் ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்காங்க அந்த இதுல. அதுல ஒரு டாப் ஃபைவ்ல நான் வந்திருக்கேன். ஆக்சுவலா எனக்கு ஒரு ஸ்வெட்டோ எனக்கு எதுவும் தெரியல, maybe I was nervous, I came in top five. But ஆனால் I was really nervous. அந்த க்ரௌடை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. Though I was experienced, though I was like professionally doing my prep and everything, something that made me feel very strange that day. ஆனஸ்டா accept பண்ணி ஆகணும். பட் என்னால பெர்ஃபார்மே பண்ண முடியல. நானே ஸ்டெப் பேக் ஆகுறேன். I start sweating. எப்ப இது எப்படின்னா, சின்னதா நீங்க ஸ்டேஜ்ல பயந்தாலும் அது உங்க ஃபேஸ்ல தெரிஞ்சிரும்.
ஃபேஸ்ல தெரிஞ்சிரும்.
Second thing, you will start sweating so badly. எல்லாமே எனக்கு அங்க நடந்துருச்சு. எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, because so many so much of crowd. அது கஷ்டமா இருந்தது திரும்பி பார்க்கும்போது. ஆனா ஒரு விஷயம் சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல, இவ்வளோ பேர்ல வந்து at least we came in top five. And one memorable moment was four times Mister Olympia Jeremy புண்டியான்னு சொல்லுவாங்க, is MEN'S PHYSIQUE athlete, and he really loved my core and came up on top. எனக்கு இன்னும் அந்த வீடியோ இருக்கு. You are looking so sharp when it comes to your core, so stand in this pose, இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அப்படி expose, he was giving tips. Okay, fine. அந்த ஈவெண்ட்ல இருந்ததுனால at least that legend was coming and telling me all this. I was happy about it. அவ்வளோ பேர் டாப் ஃபைவ்ல இருந்தாலும் he personally came and spoke to me on stage.
அது ஒரு பெரிய விஷயம்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஸோ சம்திங் is good. ஒரு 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 விஷயத்துக்கு போறோம்னா பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். So you take only the plus and just walk on அப்படின்ற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் மலேசியா பண்ணேன். I I won gold medal representing India. அந்த மாதிரி நிறைய. Now again I'm competing. Hopefully I have a different plan this time. என்ன சொல்றது, இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்னோட மொத்த வித்தியம் ஒரே ஒரு அந்த மாதிரி. I been very sincere and doing. நான் இந்த மாதிரி ரொம்ப பொறுப்பா இருந்து ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு. ஆக்சுவலா சொல்லணும்னா சடனா எனக்கு எதனா தோணுச்சுன்னா சாப்பிட்டுருவேன். அது சொல்லி என் கோச்சில் சொல்லுவோம், ஆப்வியஸா சொல்லாமலாம் சாப்பிட மாட்டேன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப சீட் மீல்லாம் இல்ல, ஒரு கடலை மிட்டாய் அந்த மாதிரிலாம் சொல்றேன்.
இதெல்லாம் அநியாயம் இல்ல?
அதுல சாப்பிடக்கூடாது ஆக்சுவலா. சி யூஸ்வலாவே அந்த சுகர் சப்ஸ்டன்ஸ்லாம் வந்து சுகர் டைரிஸ் ஒயிட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். நான் சாப்பிடுவேன் ஆக்சுவலா. எப்பயாவது கிரேவிங்கா இருக்கும், முடியவே முடியாது. கொஞ்சம் அப்படியே அந்த கடலை மிட்டாய்லாம் சாப்பிட்றது. சம்டைம்ஸ் அந்த பிரியாணி வீட்டில் செய்வாங்க, அது ஒரு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்ருவேன்.
ம்,
சத்தியமா இந்த சீசன்ல நான் அந்த லாஸ்ட் டூ வீக்ஸ் தான் நான் அதை பண்ணவே இல்லை. Because ஏதோ எனக்கு தோணுது I have to be different on stage. அதுக்கேற்ற மாதிரி நான் இவ்வளோ சின்சியரா மீல்ஸ் நான் எடுத்ததே இல்லை. டைம்லி பேசிஸ்ல லாஸ்ட் டூ வீக்ஸா காட்ஸ் கிரேஸ் நான் ஒழுங்கா எடுக்கிறேன் and my stomach is like supporting.
Supporting. ம்,
ஏன்னா எனக்கு ஒரு கட் ப்ராப்ளம் இருக்கு. நான் ரொம்ப கொஞ்சம் மீல் தள்ளி சாப்பிட்டாலோ எனக்கு வயிறு ப்ரிடியூட் ஆயிடும்.
I have lot of drawbacks as well. எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எனக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ்லாம் எடுத்துட்டேன்னா கேஸ்ட்ரிக்காக மாறிடும், நெக்ஸ்ட் மீல் கன்சியூம் பண்ண கஷ்டமாயிடும். But God's grace, just because of all my hard work, I'm being sincere and following up my timings, எல்லாமே நல்லா போகுது. So it's little bit boosting my confidence that I can do a better show this time.
Going good. இன்றைய காலகட்டத்துல மக்கள் மத்தியில fitness எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, அவேரா இருக்காங்களா? அண்ட் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல what is fitness?
Fitness is definitely a lifestyle தான் நான் சொல்லுவேன். அண்ட் இப்போதைக்கு கேட்டிங்கன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஒரு அவேர்னஸ் அவேர்னஸ்ன்றதை விட பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
கான்சியஸ்னஸ் நிறைய ஆயிடுச்சு. எஸ்பெஷலி நிறைய சின்ன சின்ன இன்சிடென்ட் சொல்லவா, இந்த இந்த எப்போ இந்த ஜொமேட்டோ வந்ததோ வெளியே போய் ஃபுட் வாங்குறதுன்றதே போச்சு.
ம்.
ஒரு ஹோட்டலுக்கு ஃபேமிலியோட போவாங்க, அழகா ஒரு இட்லி தோசை சாப்பிட்றதா இருந்தா கூட சரி, அழகா ஹோட்டல் போய் சாப்பிட்றது இப்போ ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே வந்தது.
வீட்டுக்கு வந்துருது.
அந்த வாக்கிங் ஹேபிட் குறைஞ்சிச்சா? அதே மாதிரி இப்போ நிறைய லேசினஸான ஒரு விஷயம், ஃபோர் ஓ கிளாக் உங்களுக்கு கிரேவிங்கா இருக்கு. ஒரு டென் இயர்ஸ் பேக் ரிவைண்ட் பண்ணி பாருங்களேன், சென்னையை நல்லா தூங்கி.
தூங்குவோம் நல்லா.
இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் இல்லை, கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் போனீங்கன்னா it is very active. And three ஓ கிளாக்கும் சுட சுட பிரியாணி, எவ்ரி திங் is like உல்டா புல்டா அண்ட் ஸ்பாயிலிங். ஒரு ஒரு ஹெல்த் ஸ்பாயில் பண்ற விஷயமா இருக்கு. fitness ல இருக்கவங்களுக்கு அது பாதிப்பு இல்லை, ஓப்பனா சொல்லணும்னா, because a professional who is into fitness will know, இன்னைக்கு நான் எக்ஸ்ட்ரா கேலரிஸ் நான் கன்சியூம் பண்றேன்னா கூட நெக்ஸ்ட் ஃபோர் டேஸ் நான் என்ன பண்ணா அதை வந்து நான் கரெக்ட் பண்ணலான்றது தெரியும்.
தப்பிச்சுப்பீங்க.
But for a common man it is always difficult. கண்டதையும் சாப்பிட்ருவாங்க. கடைசியில் ஒரு பாயிண்ட் வரும், ஐயோ உன்னோட பிளட் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, இல்லை டயபெட்டிஸ் பேஷண்ட், அந்த மாதிரி வரும்போது தில் ஸ்டார்ட் டு திங்க், ஐயோ நான் ஜிம் ஜாயின் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும், டயட்டிங் இருக்கணும். நீங்க கேட்டீங்கல்ல உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல fitness நான் ஸோ fitness னா நான் இந்த தப்பெல்லாம் பண்ணுன்னு தான் சொல்றேன்.
fitness
பட் ஆனா ஒரு லைஃப் ஸ்டைலா fitness ஐ ஃபாலோ பண்ணு, பண்ணிட்டு நீ எதை வேணா பண்ணு.
உஷாரா இரு. ம். கரெக்ட்.
ஓகே, இப்போ எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒகேஷனல் ட்ரிங்கரா இருந்தா கூட சரி, சி எனிபடி ஒரு கார்பரேட் ஈவெண்ட் இதெல்லாம் வந்து சில பேர் மறைச்சு பேசுவாங்க. ஹானஸ்டா சொல்றேன், ஒரு கார்பரேட் ஈவெண்ட் இருக்கு, அங்க வந்து உங்களோட பாஸோட இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸோட இருப்பீங்க, அங்க வந்து சும்மா ஒரு ஒரு ஃபன்காகவாச்சு you will have a sip or something, but that is not gonna affect your fitness lifestyle. ஹானஸ்டா சொல்லணும்னா, ஏன்னா next day you are getting back to your normal routine.
ம். ம்.
Regular drinker என்ன பண்ணுவான், டெய்லி போயிட்டு தான் இருக்காரு.
டெய்லி தான் சரக்கு அடிப்பாங்க.
ஆனா அதை அவங்க பண்ண மாட்டாங்க. They know the limits. சும்மா
ஆனா எனக்கு ஒரு டவுட், இப்ப டெய்லி சரக்கு அடிக்கிறவங்க கூட நிறைய பேர் ஹேல் அண்ட் ஹெல்த்தியா இருக்காங்க. ஒண்ணுமே இல்லாம டீ டோட்டலர் மாரடைப்புல டவால்னு போயிடுறாங்க,
See, உண்மையா சொல்லணும்னா அதெல்லாம் வந்து ஜெனட்டிக்ஸ் தான். ஓகே, ஒபீஸா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க, மெட்டபாலிசம் பயங்கர ஹைப்பரா இருக்கும், என் மாடிப்படி ஏறுவாங்க, மூச்சே வாங்காம பேசுவாங்க.
மாடிப்படி ஏறுவாங்க.
நான் பார்த்திருக்கேன் நிறைய, எல்லா விஷயத்துலயுமே ஆக்டிவா இருப்பாங்க.
ரொம்ப ஒரு எப்படி சொல்றேன்னா, ஒரு பார்க்கறதுக்கு அத்லீட் மாதிரியே இருப்பான், ஒரு ரன்னர் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருப்பான், ஸ்கின்னியா வெட வெட வெடன்னு. அவன் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். ஆனா சோ- சோர்ந்து போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி சிக்கான ஒரு ஃபீலோட இருப்பாங்க. So it's all based on metabolism and the genetics, everything. ஒரு அம்மா அப்பா கிட்ட இருந்து ஒரு வர ஒரு விஷயம் தான் நமக்கு எல்லாமே. இப்போ பேசிக்கா ஒரு ஹேர் ஃபால்னு கூட சொல்லுமே, ஏன் அவன் முடி கொட்டுச்சுன்னா எங்க அப்பாவுக்கு முடி, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அம்மா அப்பா கிட்ட இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுறது தான் ஒரு eighty percentage of the body type ஒரு பசங்களுக்கு.
ம் ம்
ஸோ அதுல இருந்து வர்றது தான். அண்ட் அதே மாதிரி நீங்க சொல்றது, நான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த மாதிரி fitness ல இருக்காங்க, இந்த மாதிரி இறந்துட்டாங்க. சி, அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருந்ததோ that we should see.
அன்ஹெல்தி unhealthy habits கூட இருக்கும்.
இப்போ ஓப்பனா சொல்லவா, நான் fitness ல இருக்கேன், இன்னைக்கு இவ்வளோ ஒர்க் அவுட்ஸ் பண்றேன், என் காம்படிஷனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். ஹானஸ்டா சொல்லணும்னா என்னோட ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் டென் டேஸ் நான் அந்த ப்ராஜெக்ட் பத்தி யோசிக்கவே கூடாதுன்ற மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். Because if I think of it, I get pressure. எனக்கு அது வேண்டாம், because you can focus only on one thing at the time, இல்லையா? நான் மியூச்சுவலாக தான் பண்ணிட்டு இருந்தேன் இந்த சீசன் கூட, focusing on business, focusing on fitness, business and fitness அந்த மாதிரி. இப்போ என்னால் முடியல ஆனஸ்டா சொன்னா. So because it create lot of pressure. அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் இருந்திருக்கலாம். இல்லைன்னா உண்மையாவே சொல்லணும்னா அவங்கள வந்து ஒரு இப்போ இருக்க காலகட்டத்துல யாருமே வந்து அவங்களோட பிளட் டெஸ்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் பாக்குறதே கிடையாது. பாக்குறதுக்கு நல்லா தான் சொல்லுவாங்களே, உடம்பு மட்டும் அழகா இருக்கு, உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் நான் கண்டிஷன்ல இருக்கிறதே தெரியல அப்படின்னு.
காலி.
ஆக்சுவலா அது உண்மை. அட்லீஸ்ட் ஒரு த்ரைஸ் மந்த் இல்ல ஒரு six months once blood test எடுத்து உங்க லிப்பிட் லெவல் எப்படி இருக்கு, உங்க heart function, lipid level basically heart function related things, அது அது எப்படி இருக்கு, உங்களை எல்எஃப்டி எப்படி இருக்கு, லிவர் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கு, ஆர்எஃப்டி எப்படி இருக்கு, கிட்னில யூரியா லெவல்ஸ் என்ன இருக்கு, கிரியேட்டின் லெவல் என்ன இருக்கு, இதெல்லாமே நம்ம டெக்னிக்கலா தெரிஞ்சுக்கிட்டோம்னா, சரி சப்போஸ் கிரியேட்டின் லெவல் எக்ஸஸா இருக்கு, என்ன பண்ணலாம், நேச்சுரலா என்னென்ன அவாய்ட் பண்ணலாம். யூஸ்வலா சீ ஃபுட்ஸ் கன்சியூம் பண்ணும்போது கிரியேட்டின் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும். ஸோ டாக்டர் இது பேசிக், அவங்க கூகுளில் ப்ரௌஸ் பண்ணே கத்துக்கலாம். இது தாண்டி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகுது அப்படின்னா ஆப்வியஸா டாக்டர் கிட்ட போகணுன்ற கான்சியஸ்னஸ் நமக்கு வந்துடும் வேல்யூஸ் பார்க்கும்போது.
ம்
பட் அதை பிளட் டெஸ்ட் எடுத்து அந்த வேல்யூஸ் செக் பண்ணாதானே தெரியும். என்ன வேணா நடக்கலாம். ப்ரெஷர்னால கூட பிளட் ப்ரெஷர் எப்படி சடனா ஹை ஆகுது, கோவப்படுறோம் சடனா ஹை ஆகுது இல்லையா?
ம்
ஸோ இன்ஸ்டன்டா நடக்கிறதா நம்ம பாடியில நடக்க ஒரு ஒரு சேஞ்சஸ்மே அதை நீங்க அப்சர்வ் பண்ணாம விட்டீங்கன்னா கண்டிப்பா அது என்னைக்கா இருந்தாலும் அது பாதிப்பு தான்.
ம்ஹும்.
கரெக்டா இல்லையா? ஸோ உங்களோட உங்களோட உடம்ப நீங்க தான் பாத்துக்கணும். அதுக்கு நீங்க டெய்லி பேசிஸ்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றதா. லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைல் நான் சொல்றது என்னன்னா பேசிக்கா அப்படி கிடையவே கிடையாது.
நல்லா சாப்பிட்டு தூங்குறது. ஆ பின்ன
That is completely a myth.
ஆ
அது வந்து சி ஒரு எப்படி வந்து ஒரு காலையில எழுந்தா பிரஷ் பண்றது மேண்டட்ரியோ அந்த மாதிரி பேசிக்கா ஒரு ஒரு ஒர்க் அவுட்க்குன்னு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஐடியா ஒதுக்கிடுங்க.
ம்
என்னதான் நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் அன்ஹெல்தியா சாப்பிட்டா கூட, I mean in terms of cheat diet whatever, Next five to six days ப்ராப்பரா ஒரு ஹெல்தியான ஒரு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸோ, ஒரு நெசசரி ப்ரோட்டீன்ஸோ, ஒரு தேவையான கார்போஹைட்ரேட்ஸோ நீங்க ப்ராப்பரா கொடுங்க. Follow proper diet. When I say proper diet, a diet is a composition of few things.
ம்
Okay, basically your fiber and rich food, basically your vitamins and minerals, protein, protein and rich foods, and your carbohydrates. இது எல்லாமே நீங்க டெய்லி பேசிஸ் கன்சியூம் பண்ணி ஆகணும்.
ம்
இது நாங்க வந்து நீங்க பண்ணல அப்படின்னா at least take it through a supplement. Supplements நான் சொல்லும் போது it's food replacement.
ம்
நான் வந்து வே ப்ரோட்டீன் ப்ரமோட் பண்ணலாம் சொல்ல. நீங்க இன்னைக்கு எவ்வளவு கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் சாப்பிட்ருப்பீங்க?
இன்னைக்கு வெறும் ஒரு முட்டை தான் சாப்பிட்டேன்.
ஒரு முட்டையில எவ்வளவு கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்கு? ஆவரேஜா ஃபோர் டு ஃபைவ்.
ம்
வெறும் நீங்க ஒயிட் மட்டும் கன்சியூம் பண்ணிருந்தீங்கன்னா, ஆஸ் அ ஹோல் நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு எயிட் கிராம்ஸ்னு வச்சுப்போமே, அதுல ஃபேட் இருக்கும், யாக், அதெல்லாம் விட்டுருங்க.
இல்ல இல்ல ஃபுல்லா.
பட் ப்ரோட்டீன்ன்றது ஒரு ஃபைவ் டு எயிட் கிராம்ஸ் தான் கன்சியூம் பண்ணிருக்கீங்க. ஆக்சுவலா உங்களோட body type into one point two grams of ப்ரோட்டீன்றது idea நீங்க கன்சியூம் பண்ணணும்.
ஐயோ,
நீங்க பண்ணி தான் ஆகணும். அது வந்து டெய்லி பேசிஸ்ல மேண்டட்ரி. அது
இப்போ நான் ஃபிஃப்டி நைன், அப்ப நான் எவ்வளவு ப்ரோட்டீன்ஸ் எடுக்கணும்?
இன்டூ ஒன் பாயிண்ட் டூ. நான் மேக்ஸ்ல அவ்வளோ ஷார்ப் இல்லை, so just calculate, you'll get know. So இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு hundred grams of protein chicken breast piece வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு twenty three twenty eight grams protein இருக்கும். இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி சாப்பிட்றவங்க தான் ப்ரொஃபஷனல்ஸ் டெய்லி பேசிஸ்ல.
ம்
இப்போ நான்லாம் அப்படிதான் சாப்பிட்றேன் ஆக்சுவலா. இப்போ நான் ஒன் கேஜி சிக்கன் சாப்பிட்றேன்னா அதுல இருந்து எவ்வளவு ப்ரோட்டீன் கன்சியூம் பண்றேன், ஹை ப்ரோட்டீன் டயட்டா இருக்கும்.
அந்த ஒன் கேஜி சிக்கனே நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? ஏன்னா சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா சிக்கன் பக்கோடா சாப்பிடுவாங்க. ஆ அதான்.
It is typically boiled chicken, ஆயிலே ஆட் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் லைட்டா கரம் மசாலா.
ஆ
அது கூட எதுக்குன்னா அந்த ஸ்டிங்கிங் ஸ்மெல் இருக்கும்ல சிக்கன்ல, அதெல்லாம் அதெல்லாம் போறதுக்காக அதெல்லாம் சும்மா ஆட் பண்றது.
ஆ நீச்சு ஸ்மெல்ல மஞ்சத்தூள், உப்பு.
ஆஹ் அதெல்லாம் ஓகேங்களா.
ஆ
ஸோ அது ஹைஜீனா இருக்கணும் நம்ம சாப்பிட்றது ஒரு அப்படின்றதுக்காக நம்ம அந்த ஆட் பண்றது தான்.
ஜஸ்ட் கம் அகைன். அதாவது ஒரு மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா போட்டுட்டு என்ன பண்ணுவீங்க?
அவ்வளவுதான். தண்ணியை ஊத்தி குக்கர்ல விசில் வைக்க வேண்டியதுதான். Salt and pepper, little of salt and pepper, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
pepper போட்டு நம்ம டேஸ்ட் கேட்ட, ஆனா ஒன்லி தண்ணியில வேக வைக்கணும். How much time?
C பேசிக்கா சிக்ஸ் விசில்ஸ் வந்து வைக்கலாம், அதுலயே வெந்துரும்.
ம்
ரொம்ப ஹார்டா இருக்கு மீட் அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு விசில் வைக்கிறது தப்பு இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேசிக்கா ஆட் பண்றது கூட சில பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அது ஆனா எதுக்குன்னா அது டைஜஷனுக்காக பேசிக்கா.
அது ஓகே. அது அவங்க ஆ
ஓகே, மஞ்சத்தூள் எதுக்கு ஆட் பண்றீங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து it is காலங்காலமா ஒரு ஒரு விஷயம், பாரம்பரியம்.
ம் பாரம்பரியம்.
அண்ட் அதனால நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லையா. நம்ம அந்த மாதிரி அந்த ஸ்டிங்கிங் ஸ்மெல்லாம் ஈஸியா அதுல இருந்து போயிடும்.
ம்
அதெல்லாம் சாப்பிடவே முடியாது ஆக்சுவலா. உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம்க்காக தான் இதெல்லாம் ஆட் பண்றது.
பாயில் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
பாயில் பண்றது இல்லை, இந்த மசாலா சப்ஸ்டன்ஸ் ஆட் பண்ணும்போது அதுவே கொஞ்சம் ஃபிளேவரா மாறும். நார்மல் பாயில் சிக்கன் அப்படியே கறியை வேக வைக்கிறதுக்கும் நான் சொன்ன சில சப்ஸ்டன்ஸ் எல்லாம் போட்டு வேக வைக்கிறதுக்கும் அந்த ஃபிளேவர் கிடைக்குது இல்ல, அந்த ஃபிளேவரோட அப்படியே சாப்பிடணும், அவ்வளவுதான்.
அப்போ ஓகே. அத தாளிப்பெல்லாம் பண்ண மாட்டீங்களா?
அந்த கதையெல்லாம் கிடையாது. அந்த எண்ணன்ற கான்செப்டே வராதுங்க.
Oh my God,
அதுதான் பிரச்சனை.
just boil it. அந்த தண்ணி, அந்த சூப் வாட்டர், அந்த சூப்.
ஜஸ்ட் பாயில். ஆஹ் அதை நான் குக் கன்சியூம் பண்ணியிருக்கேன். அது ஆக்சுவலாக டைஜஷனுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஹெவி மீல் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஹெவி மீல்னா three hundred grams of rice, three hundred grams of chicken plus three eggs whites வந்து ஒரு மீல் கன்சியூம் பண்றேன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே மெஷர்ட் குவான்டிட்டி. இதுவே எனக்கு ஹெவியா ஃபீல் ஆகும் சம்டைம்ஸ், லாஸ்ட் மீல் டைஜஸ்ட் ஆகாம இருந்தா.
ம்
நான் அப்ப என்ன பண்ணுவேன், இந்த சூப் மாதிரி இந்த தண்ணி இருக்குல்ல, வெறும் தண்ணி, அது ஆக்சுவலா நான் சொன்ன சப்ஸ்டன்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதை நல்லா சூடு பண்ணி லைட்டா சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு குடிப்பேன் சூப் மாதிரி.
ம்
So that and all you can consume. ஆட பனானா தாளிச்சு அதுல கடுகுலாம் போட்டுலாம் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
சரி, இது வந்து வெஜ் நான்வெஜ் சாப்பிட்றவங்க. இன்கேஸ் வெஜிடேரியன் சாப்பிட்றோம் ப்ரோட்டீனுக்கு வந்து இந்த பன்னீர்லாம் எடுப்பாங்க. ஸோ பன்னீர் எப்படி எடுத்தா பெஸ்ட்?
பன்னீர் ஆக்சுவலா நான் ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் நான் வந்து வெஜ்ல வந்து ப்ரோட்டீன் சோர்ஸ் கன்சியூம் பண்ணதில்லை.
ம்
ஸோ வெஜிடபிள்ல நீங்க சொல்ற மாதிரி பன்னீரெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி ஃபிளேவர்டா நான் குக் பண்ணி சாப்பிட்டதில்லை. I eaten during my off season. அது எப்படி பண்ணுவாங்கன்னா, லிட்டரலா அந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் இருக்கும்ல, சில்லி பன்னீர் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபிளேவரா சாப்பிடுவேன்.
பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்.
அந்த சிக்ஸ்டி ஃபைவ் லெவல்லாம் போக மாட்டேன். I add little of oil, little of masala, கொஞ்சம் டெலிஷியஸா சாப்பிடுவேன். Because of சீசன்ல கன்சியூம் பண்ணும்போது that is not gonna impact major of condition. Weight பல்கிங்காக சாப்பிடுவாங்க. It is based on your protocol.
ம்
நீங்க இந்த ஃபேஸ்ல இருக்கீங்க, பல்க் பண்ணணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஆயிலி சப்ஸ்டன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறது. இப்போ நான் பண்ணனா என் கண்டிஷன் ஸ்பாயில் ஆகிடும். அந்த டைம்ல நான் சாப்பிட்டேன்னா அது என்னோட ஒரு கண்டிஷனிங்ன்றதே மைண்ட்ல இருக்காது. பாடி வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும், மசில் கெயின் பண்ணணும், ஸோ அந்த கான்செப்ட்ல அதை கன்சியூம் பண்ணுவோம். ஸோ அதனால அதனால adding little bit of oil doesn't impact.
சில ஆ ஓகே ஓகே ஆ சில பேர் சொல்லுவாங்க ப்ரொஃபஷனல் பாடி பில்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து காடை சாப்பிடுவாங்க, முட்டை சாப்பிடுவாங்க, சீஸ், எக், பன்னீர்லாம் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது உண்மையா?
உண்மைதான்.
காடையில என்ன இருக்கும்?
வெஜ் பேசிக்கா நான் சொல்லணும்னா, இப்போ நான்வெஜ்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், basically what a body builder prefers, காடெல்லாம் ரொம்ப ரேர். உண்மையானால சாப்பிட்டதே இல்லை ஓப்பனா சொல்லணும்னா. Because அது கிடைக்கிறதும் ரேரு, நிறைய கடையில கிடைக்காது இல்லையா. நம்ம இங்க கிடைக்கும் தெரிஞ்சு போனாதான் அதை நம்ம கன்சியூமே பண்ண முடியும். அதை தாண்டி நம்ம இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா ஒரு கடைக்கு போனா அது சத்தியமா இருக்காது. ஸோ அதனால எது easily available, beef, chicken, okay, fish, இது மூணு வந்து மேண்டேட்ரியா இருக்கும்.
ம் ம்
இது மிக்சட் ப்ரோட்டீன் மாதிரி எடுத்துப்பாங்க. ஒரு நாள் சிக்கன் எடுப்பாங்க, ஒரு நாள் ஃபிஷ் எடுப்பாங்க. லேட் நைட்ல சாப்பிடும்போது ப்ரோட்டீன் ஈஸியா டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னா fish is the easy digestible protein, அதை எடுத்துப்போம்.
okay.
இப்போ மதியானம் இருக்கு, you still have a long way to go, night வரைக்கும் இருக்கு, நீ எடுக்கிற ஃபுட் டைஜஸ்ட் ஆகுனா பீஃப் கன்சியூம் பண்ணுவாங்க, and in between chicken consume பண்ணுவாங்க.
ம் ம்
சில பேர் வந்து அந்த பீக் வீக்லலாம் இருக்கும்போது பீஃப்லாம் கொஞ்சம் டைஜஷன் கஷ்டமா இருக்கும். எனக்கே அப்படிதான். ஸோ நான் பியூரா சிக்கன் அண்ட் ஃபிஷ்ஷுக்கு ஸ்விட்ச் ஆயிடுவேன்.
பீஃப் கூட நீங்க எப்படி இந்த மாதிரி பாயில் பண்ணி சாப்பிடுவீங்களா இல்ல அது எப்படி வேணாலும்?
இதே கான்செப்ட் தான், பட் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசில் வைக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா.
அவ்வளோ. அதே மாதிரி வாங்கும்போது அண்டர் கட் மீட் வாங்குவேன். அப்புறம் கரையலான்னு சொல்லுவாங்க, அந்த பீஃபோட காஃப் மீட், அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்.
ம் ஆ
அதெல்லாம் கேட்டா அவங்க ஸ்பெசிஃபிக்கா தருவாங்க. கரையலான்னு சொல்லி கேட்டு பாருங்க.
நான் பார்த்திருக்கேன் நிறைய பீஃப் ஷாப்ல எல்லாம் வந்து பாடி பில்டர்ஸ் போட்டோ இருக்கும்.
லிட்டரலா அவங்க டெய்லி பேசிஸ்ல கன்சியூம் பண்றதுனால அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி, அது அது அதனால அது மேண்டட்ரி ஆயிடுச்சு இப்போ.
ஆ.
அதே மாதிரி நீங்க சொன்ன வெஜ் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ்ல ப்ராக்லி அண்ட் பன்னீர், சோய், நிறைய அந்த சோயா, அப்புறம் அந்த நட்ஸ், அப்புறம் இது what is that,
பன்னீர், நட்ஸு, இது வேர்க்கடலை,
peas, many things நிறைய இருக்கு. கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்ப
சோயாபீனா?
இல்ல இல்ல கிட்னி மாதிரியே இருக்கும். மீன் டக்குன்னு எனக்கு ஆ அது ஐயோ ராஜ்மா டக்குன்னு எனக்கு பேர் ஞாபகம்.
அதான் சோயாபீன் மாதிரியே இருக்கும். ஓ அதுவா?
ஏன்னா because நான் ரெகுலராகவே வச்சு ப்ரிஃபரே பண்ண மாட்டேன்.
ம்
ஸோ அதனால எப்பயாவது செய்வாங்க, சாப்பிடுவேன். பட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் நான் கன்சியூம் பண்ணனா பியூர்லி நான்வெஜ்.
ஓகே சரி. இப்போ பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சொல்லுவாங்க, நம்ம நம்ம மக்கள் ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒண்ணு மிட் நைட்ல போயிட்டு பிரியாணி அடிக்கிறது. சில பேர் வந்து நான் கா ரைஸே எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒன்னு இவ்வளோன்னு ரைஸ் எடுத்துப்பாங்க. இல்லைன்னா ரைஸுக்கு பதிலா அந்த வடிச்ச கஞ்சி கூட குடிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது வந்து காப்ஸை வந்து ஈக்குவலைஸ் பண்ணுமா?
கிடையவே கிடையாது. See, அது எப்படின்னா கார்போஹைட்ரேட்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் வந்தாலே அதுலயே ரெண்டு ஃபார்மேட் இருக்கும். சிம்பிள் கார்ப்ஸ் ஒன்று இருக்கு, காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் அந்த கிழங்கு வகைகள்லாம் இருக்கு இல்லையா, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் நீங்க சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னா டூ த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு பசியே எடுக்காது.
ம்
It'll keep you full filled, will give you lot of energy.
ம்
நான் இப்போ கூட ஒர்க் அவுட் உள்ள போனீங்கன்னா என்னோட ரெண்டு டிஃபன் பாக்ஸ் இருக்கும். மெஷர்ட் குவான்டிட்டியில ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன், சக்கரவள்ளி கிழங்கு.
ம்
ஏன்னா ஒர்க் அவுட் அப்போ எனக்கு எனர்ஜி கொடுக்கறது அது ஒன்று தான். So I try to consume that and I do my work outs in பிட்வீன்ல. ஏன்னா லாங் ஒரு டூ ஹவர்ஸ் போகும்போது இன் பிட்வீன் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டு கன்சியூம் பண்ணி திருப்பி நான் I start my work out again அந்த மாதிரி. அண்ட் சிம்பிள் கார்ப்ஸ் போது பேசிக்லி ஒயிட் ரைஸ், ஓகே.
ம் ஒயிட் ரைஸ் பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க?
ஸோ ஒயிட் ரைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓட்ஸ் மாதிரி ப்ரிஃபரன்ஸ், ஓட்ஸ் மாதிரி எடுத்துப்பாங்க, ஓட்ஸ் கஞ்சி எடுத்துப்பாங்க.
ஓட்ஸ் கஞ்சி, அதுல காப்ஸ் இருக்கா?
கார்ப்ஸ் சி எல்லா கார்ப்ஸ்ன்றதை விட அது ஒரு ஃபில்லர்ஸ் மாதிரி நாங்கள் சொல்லுவோம்.
ம்
எப்படின்னா ஒரு ஒரு கண்டென்ட் இருக்கும், ஃபைபர் அண்ட் ரிச் கண்டென்ட் இருக்கும் அதுல. ஒரு சி it's it's composition.
ம்
அதுல கார்ப்ஸ் இருக்கான்னு கேட்டு கார்ப்ஸ் இருக்கும், ஃபேட் இருக்கும், ஃபைபர்ஸ் அண்ட் ரிச் கண்டென்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இல்லை சார், பெரியவங்களாம் சொல்லுவாங்க நீ ரைஸ் வந்து சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்வாங்க.
சத்தியமா என் டயட்ல நான் எல்லா கிளைண்ட்டுக்கும் ரைஸ் கொடுப்பேன்.
அப்படியா?
என்னை என் கோச் வந்து கடைசி டே வரைக்கும் என்ன ரைஸ் எடுக்க சொல்லுவார்.
இப்போ ரைஸ் பிடிக்காதவங்க என்ன பண்ண முடியும்?
ஃபாஸ்ட் மெட்டபாலிசம் இருக்கவங்களுக்கு அது ஒரு இம்பாக்டே இல்லைங்க, அது ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும்.
ரைஸ் வந்து அப்ப சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை எல்லாம் வராதுல்ல?
ரைஸ் சாப்பிடாம இருந்தா பிரச்சனை தான் வரும்.
ம்
ஏன்னா பேசிக் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி எதுல இருந்து கன்சியூம் பண்ணுவீங்க? It's a carbohydrates.
Carbs அதுல தான் இருக்கு.
So கார்போஹைட்ரேட்ஸ்க்கு நீங்க அது எடுக்கவே இல்லைன்னா எப்படி எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க, என்ன வேலை செய்வீங்க? You will soon become restless, ஆக்டிவா இருக்க மாட்டீங்க, ஒரு மாதிரி ஃபோக்கஸ் இருக்காது, கோவம் நிறைய வரும்.
ம் ம்
அதனால பேசிக்கா கார்ப்ஸ் எடுக்கிறதுன்றது that'll keep you active. பேசிக்கா சொல்லணும்னா that'll give you basic energy which is needed for you to perform a task. அதனால ரைஸை மட்டும் தயவு செஞ்சு அவாய்ட்லாம் பண்ணிடாதீங்க.
ஓகே,
நீங்க என்னதான் ஒரு வேளை சாப்பாடுன்றது எவ்வளோ எக்ஸ்ட்ரீமா நீங்க வெயிட் லாஸ் இருந்தாலும் நீங்க பண்ணலாம், நீங்க தாராளமா சாப்பிடலாம்.
ரொம்ப சூப்பரா பேசுனீங்க சார். நிறைய விஷயங்கள் இந்த ஃபுட்ஸ் அண்ட் fitness பத்தி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, என்னென்ன பண்ணணும்னு. Great, thank you.
Thank you, thank you so much.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.